Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஸ்லிம் ஃபிட் நைட்டி பார்க்க போகிறோம். இல்லை X L double X L sizes available இருக்குது. உங்களுக்கு வந்து நெக்கில் வந்து பைப்பிங் டிசைன் கொடுத்து அதிலே ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். சைட் பாக்கெட் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லு ஓவர்லாக்கு, கைக்கும் கழுத்துக்கும் வந்து உங்களுக்கு சேம் கலர்லேயே வந்து அந்த பைப்பிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபுல்லு வந்து உங்களுக்கு ஓவர்லாக் போட்டிருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட் பீஸ் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து மெரூன் கலர், டார்க் மெரூன் கலரில் வந்து அந்த பொம்மை, குட்டி குட்டி பொம்மை, அந்த மாட்டு வண்டி கலெக்ஷன் இது அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் அந்த ஃப்ரில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது க்ரீன் கலர் நைட்டியில் வந்து பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக வந்து கை கழுத்து ரெண்டுக்குமே வந்து அந்த பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து எனக்கு டபுள் எக்ஸ்எல் நைட்டி வேணும், ஆனால் வந்து ஸ்லிம்மாக ஸ்லிம் ஃபிட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எங்களால் வந்து அது பிடிச்சி ஸ்டிச் பண்ண முடியல, அதனால் வந்து ஸ்லிம் ஃபிட்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த நைட்டி போட்டிருக்கோம். எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த இமேஜ் தேவை வாங்கிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வீடியோ கால் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த நைட்டியில் வந்து நடுவில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், பைப்பிங் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ணதெல்லாம் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.